கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீமன் நாராயணீயம் dasakam இருபத்தி ஒன்பது, dasakam இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி இரண்டு வரை, எட்டாவது Bhagavatam ஸ்கந்த சாரம். ஸ்ரீமன் நாராயணீயம் dasakam இருபத்தி ஒன்பது. தேவர்கள் அமிர்தம் அடைந்ததும் அசுரர்களின் வதமும். மோகினி அவதாரம். ஹோ தேவா, பாற்கடலிலிருந்து வெளிவந்த தங்கள் கையில் இருந்த அமிர்த கலசத்தை அசுரர்கள் பிடுங்கிச் செல்ல புகழ் இல்லாத அந்த தேவர்களை சமாதானப்படுத்திவிட்டு உடனே மறைந்து விட்டீர்கள் அல்லவா? ஈசா, தங்களுடைய மாயா வைபவத்தால் அசுரர்கள் தங்களுக்குள் கலகத்தை அடைந்தவர்களாக ஆனார்கள் அல்லவா? பின்னர் நீங்கள் ஒரு அழகான இளம் கன்னியின் வடிவத்தை எடுத்து நீல நிறத்தில் அழகிய இளமை உடையவளாக அங்கு தோன்றினீர்கள். அவளுடைய உயரமான கனமான ஸ்தனங்களின் இடையால் அவளுடைய உடல் வளைந்திருந்தது. அனைத்து அசுரர்களும் அமிர்த கலசத்தின் மேல் இருந்த ஆசையை விட்டுவிட்டு தங்களுடைய கலசம் போன்ற கொங்கைகளில் ஆசை வைத்து தங்களிடம் வந்தார்கள் அல்லவா? மான்விழி படைத்தவளே, நீ யார்? இந்த அமிர்தத்தை பங்கிட்டுக் கொடு என்று காமம் தலை கீறியதால் பரவசர்களாகி உங்களை பார்த்து யாசிக்கின்ற அந்த அசுரர்களை பார்த்து, அசுரர்களே, நான் நல்ல நடத்தை அற்றவள், என்னை எப்படி நம்புகின்றீர்கள் என்று கேட்டீர்கள். அவ்வாறு நீங்கள் சொன்னாலும் அவர்கள் மனதில் மோகத்தையும் நம்பிக்கையையும் உண்டாக்கினீர்கள் அல்லவா? அந்த அசுரர்கள் சந்தோஷத்தினால் அமிர்த கலசத்தை தந்தபோது அந்த மோகினி ரூபம் தரித்த தாங்கள் எனது தகாத செயலை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு தேவர்களையும் அசுரர்களையும் தனித்தனி வரிசையில் உட்காரச் செய்து ஸ்ருங்கார நடையாலும் விளையாட்டு பேச்சுகளாலும் அசுரர்களை மயக்கி தேவர்களுக்கு அமிர்தத்தை கொடுத்தீர்கள் அல்லவா? அதன் பின்னர் இவள் நம்மிடத்தில் பிரியம் உள்ளவள் என்று அந்த அசுரர்கள் பேசாமல் இருக்க பக்த ஜனங்களுக்காக தீனரான தாங்கள் அமிர்தத்தை தேவர்களுக்குள்ளேயே முடித்துவிட்டு தங்கள் ஸ்வரூபத்தை அடைந்து பாதி அமிர்தம் குடித்த ராகுவை வெட்டினீர்கள் அல்லவா? தங்களிடமிருந்து அமிர்தத்தை அபகரித்ததற்கு தகுந்த பலனை பகைவர்களான அசுரர்களுக்கு அளித்துவிட்டு தாங்கள் சென்று மறைய அந்த அசுரர்கள் தேவர்களுடன் போர் தொடங்கினார்கள் அல்லவா? அதன் பின்னர் கடும் போர் வலுக்க பலி என்ற அசுரனின் மாயையால் தேவர்கள் திகைத்தார்கள். அப்பொழுது தாங்கள் மறுபடியும் அங்கு தோன்றினீர்கள் அல்லவா?
அதன் பின்னர் காலநேமி, மாலி முதலிய பல அசுரர்களை அழித்தீர்கள். பாகன், பலி, ஜம்பன், வலன் என்ற அசுரர்களை இந்திரன் கொன்றான். காய்ந்ததாலும் நனைந்ததாலும் அழிக்கப்பட முடியாத நமுச்சியை நுரையினால் அழித்தான். அதன் பின்னர் நாரதர் சொன்னதன் பேரில் போர் நிறுத்தப்பட்டது. அசுரர்களை மயக்க தாங்கள் மோகினி ரூபம் எடுத்ததை கேட்ட சிவபெருமான் தங்களை அவ்வடிவத்தில் காண ஆசை கொண்டு பார்வதியுடனும் பூதகணங்களுடனும் தங்கள் இருப்பிடமான வைகுண்டத்தை அடைந்தார். தங்கள் லோகமான வைகுண்டத்திற்கு வந்து ஸ்தோத்திரம் செய்து தன் விருப்பத்தை தெரிவித்தார் அல்லவா? அப்பொழுது தாங்கள் மறைந்தீர்கள். பூந்தோட்டத்தின் தொலைதூர பகுதியில் சிவபெருமான் உன்னை ஒரு மிக அழகான பெண்ணின் வடிவத்தில் கண்டார். அவள் ஒரு பந்துடன் விளையாடும் பொழுது அவள் கண்கள் சுற்றித் திரிந்தன. அசைவுகளின் போக்கில் அவளுடைய ஆடைகள் கீழே நழுவிக் கொண்டிருந்தன. காமதேவனை வென்ற சிவன் ஆசையால் மிகவும் ஆட்கொள்ளப்பட்டு, ஓ குருவாயூரப்பா, உன்னை தழுவிக்கொண்டார் அல்லவா? மறுபடியும் நழுவி ஓடிய மோகினியை பின்தொடர்ந்து ஓடிய பரமசிவனின் வீரியம் நழுவியது. வீரியம் நழுவப்பட்ட பின்னரே உண்மை விளக்கம் தெரிந்தவரான பரமேஸ்வரன் உடனே தெளிவு பெற்றார். தாங்களும் பரமசிவனை போற்றினீர்கள். சிவனும் பார்வதியிடமும் மற்றவர்களிடமும் தங்கள் பெருமைகளை எடுத்துரைத்தார். ஓ குருவாயூரப்பா, அப்படிப்பட்ட பெருமை உடைய தாங்கள் என்னை காப்பாற்ற வேண்டும். ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமைவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.